தமிழ் வெல்கம் பேக் நம்மளோட சேனல் நிறைய மாநகர பேருந்து இன்னைக்கு பார்க்க போறது ஒரு சூப்பரான மாநகர பேருந்து பயணம் தான் கிண்டியிலேருந்து கிளம்பாக்கம் பேருந்து முனியமத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம டிராவல் பண்ணி பார்க்க போகிறோம் கிண்டியிலேருந்து எங்கேருந்து பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகுது நீங்கள் எவ்வளோ மணி நேரத்தில் கிளாம்பாக்கம் கலைஞர் பேருந்து முனியத்துக்கு ரீச் பண்ணுறீங்கன்றதான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க இப்போ கூட ஜாயின் பண்ணுங்கள் இந்த ரூட் எப்படி இருக்குன்றதையும் பார்க்கலாம் எவ்வளோ மணி நேரத்தில் நம்ம கிளாம்பாக்கம் ரீச் பண்ணுறதுலையும் பார்க்கலாம் வாங்க இப்போது நீங்கள் பார்க்கறது தான் இந்த கிண்டி சிப்காட் பஸ் ஸ்டாண்டுங்க ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு அந்த பக்கம் இருக்கிறது கிண்டி ரேஸ்கோஸ் பஸ் ஸ்டாப்பு கிண்டி ரேஸ்கோஸ் பஸ் ஸ்டாப்லேருந்து உங்களுக்கு ப்ராட்வேலேருந்து வர டி நகர்லேருந்து வர பஸ்ஸஸ் எல்லாமே கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் உங்களை இறக்கி விட்டு போவாங்க இங்கே கிண்டியிலேருந்து உங்களுக்கு எயிட்டீன் ஏ எம் எயிட்டீன் என் பஸ் எல்லாமே கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு அவைலபிளாக இருக்குது உங்களுக்கே தெரியும் கோயம்பேட்லேருந்து இப்போ கிளாம்பாக்கம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க இப்போ வாங்க நம்ம பஸ் ஏறலாம் கிண்டி சிப்கார்ட் வந்து இப்போது பஸ்ஸு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க இது உங்களுக்கு டூ வேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஈகாட்டு தாங்கல் ஒலிம்பியா ஐடி பார்க் வழியாக லெஃப்ட் கட் பண்ணி தான் இந்த பஸ்ஸு உங்களுக்கு பல்லாவரம் குரோம்பேட்டை தாம்பரம் வழியாக இப்போ கிளாம்பாக்கம் போக போகுதுங்க இந்த பஸ்ஸோட டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு ரூபாங்க கிண்டி சிப்காட்டுக்குள்ளேருந்து பஸ்ஸு லெஃப்ட்டு கட் பண்ணி இப்போது இந்த பஸ்ஸு கத்திப்பாரா பிரிட்ஜ் மேலே தாங்க இருக்கு உங்கள் எல்லாருக்குமே தெரியும் கோயம்பேட்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தென் மாவட்டங்களுக்கு போகக்கூடிய பஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இனிங்கிட்டு இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தாங்க போக போது இருந்து உங்களுக்கு ரெண்டு பக்கத்துலேருந்தும் பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது ஆனால் இந்த சிப்காட் பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கன்னா உங்களுக்கு உட்கார்ந்து போகிறதுக்கு நிறைய வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு ஒரு பஸ்ஸு உங்களுக்கு இங்கேருந்து அவைலபிளாக இருக்குதுங்க இப்போ அடுத்ததா பஸ் நிக்கிறது பார்த்தீங்கன்னா ஆலந்தூர் மெட்ரோ நிலையம் பஸ் ஸ்டாப் ஆலந்தூர்ல இருந்தும் பஸ் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சிங்க இந்த லெஃப்ட் தான் உங்களுக்கு உள்ளகரம் வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு உண்டான வழிங்க அடுத்ததா பஸ் இப்ப நிக்கிறது ரோட் பஸ் ஸ்டாப்புங்க இந்த பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துல பழமந்தாங்கல் ரயில்வே ஸ்டேஷன் அடுத்ததா பஸ் இப்போ நிக்கிறது மீனம்பாக்கம் பஸ் ஸ்டாப் மீனம்பாக்கத்துக்கு அடுத்ததா இந்த கருப்பு ஜூஸ் இருக்கிறது தாங்க ஏர்போர்ட் பஸ் ஸ்டாப் இதுக்கு பக்கத்துலேயே இருக்கிறது தான் உங்களுக்கு பிவிஆர் சினிமாஸ் கிராண்ட் கல்லடா அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் பல்லாவரம் பஸ் ஸ்டாப் பல்லாவரத்துலேருந்தும் பஸ் இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பிரிட்ஜில் மேலே ஏறி நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா தான் பள்ளிக்கரண துரப்பாக்கம் போகிறதுக்குண்டான வழி அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது பார்த்தீங்கன்னா குரோம்பேட்டை சரவணா ஸ்டோர்ஸ் பஸ் ஸ்டாப்புங்க இப்போ நீங்கள் பார்க்கறது தான் குரோம்பேட்டையில் இருக்கிற சரவணா ஸ்டோர்ஸ் அதுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் குரோம்பேட்டை பஸ் ஸ்டாப்புங்க இந்த பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே பேக் சைடில் இருக்கிறது தான் குரோம்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் நெக்ஸ்ட்டு இப்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்குற இந்த ப்ரிட்ஜி மேலே ஏறி இறங்கினீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வர்றது தான் சிட்லப்பாக்கம் அஸ்தினாபுரம் அடுத்ததாக பஸ்ஸு இப்போ நிற்கிறது தாங்க குரோம்பேட்டை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பஸ் ஸ்டாப் அதுக்கு பஸ் தாங்க அதாவது தாம்பரம் செனட்டோரியம் பஸ் ஸ்டாண்டோட பஸ் ஸ்டாப் தாம்பரம் இருந்து பஸ் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க இப்போ எனக்கு முன்னாடி நீங்க பாக்கிறது தான் இந்த தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் ஸ்டெயிட்டாக தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கே போகிறதுக்கு உண்டான பிரிட்ஜுங்க இதை இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டாங்க சென்டர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் கவுண்டரும் இருக்குது நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு ஈஸியாகவே நீங்கள் பீச் ட்ரெயினோ இல்லை செங்கல்பட்டு ட்ரெயினோ அரக்கோணம் ட்ரெயினோ பிடிக்கலாங்க இப்போது அடுத்ததாக பஸ்ஸு உள்ள என்ட்ராகிறது தான் பார்த்தீங்கன்னா தாம்பரம் பஸ் ஸ்டாப்புங்க கிண்டியிலேருந்து உங்களுக்கு வர்றதுக்கு பஸ் ஸ்டேட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் இதுவே நீங்கள் ட்ரெயினில் வர்றதா இருந்தாலும் தாம்பரம் வந்து இறங்கி அங்கேருந்து நீங்கள் டீலெக்ஸ் பஸ் ஏறினீங்கன்னா எல்லாமே ஒரே சார்ஜர் தாங்க இருக்கும் அதுக்கு பெஸ்ட்டு நீங்கள் இந்த பஸ் ஏறினீங்கன்னா ஸ்டெயிட்டாக எம்டிசி பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து இறங்கிக்கலாம் அதுக்கு பேக் சைட்லேயே இருக்கிறது தான் நம்ம மஃ்சல் பஸ் டெர்மினஸ் தாம்பரத்துக்கு அடுத்து முதல்ல நிற்கிற பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா இரும்புலியூர் பஸ் ஸ்டாப்புங்க இருபது வருஷமாகவே உங்களுக்கு கோயம்பேடுலேருந்து தான் இந்த பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது எனிமேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிளாம்பாக்கத்துலேருந்து ஈஸியாக ஒரு மேக்சிமம் ஃபார்ட்டி ஃபைவ் டு ஒன் ஹவர் உங்களுக்கு சேவ் பண்ணலாம் பட் ஆனால் உங்களுக்கு இந்த கிளாம்பாக்கம் வந்து ரீச் பண்ணுறதுக்கு உண்டான டைமிங்னு பார்த்தீங்கன்னா அதுவே ஒன் ஹவர் ஆகுங்க இப்போ நீங்க பாக்குற இந்த பீர்க்கங்கரணி பஸ் ஸ்டாப்ல பஸ் நிற்காதுங்க அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் பஸ் ஸ்டாண்டான பெருங்கலத்தூர் பஸ் ஸ்டாண்டு தாங்க வரப்போகுது இப்போ பஸ் நிற்கிறது தான் பெருங்கலத்தூர் பஸ் ஸ்டாப் இப்போ இந்த பெருங்கலத்தூர்ல அதிகமா பஸ்ஸஸ்லாம் இல்லைங்க கம்மி பண்ணிட்டாங்க ஏன்னா அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாம்பாக்கத்துலேருந்து தான் பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகுது நிறைய பேருக்கு பெருங்கலத்தூரில் சீட்டு கிடைக்குமான்னு டவுட்டாக தான் இருக்கும் பட் எனிமேட் அந்த பிரச்சனையே இல்லை கிளாம்பாக்கத்தில் உங்களுக்கு கம்ஃபர்ட் ஜேர்னியாகவே நீங்கள் உட்காந்துட்டே போகிற அளவுக்கு பெரிய பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணிட்டாங்க அடுத்ததா பஸ் இப்ப நிக்கிறதாங்க வண்டலூர் வண்டலூர் கேட்டுக்கு அடுத்ததா இப்ப நீங்க பாக்குற இந்த பிரிட்ஜு தாங்க வண்டலூர் மீஞ்சூர் பைபாஸ்க்கு போறதுக்கு பிரிட்ஜு பிரிட்ஜு தாண்டின உடனே வர்றது வண்டலூர் ஜூ அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா இந்த வண்டலூர் பஸ் ஸ்டாண்ட் முடிஞ்ச உடனே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் போகிறதுக்கு உண்டான வழி இருக்குங்க இங்கேருந்தே உங்களுக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் பஸ் ஸ்டாண்ட் முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலப்பாக்கட்டி புகாரி உள்ளே பார்த்தீங்கன்னா சங்கீதா கணபதி பவன் ஆர்ஆர் பாயிண்ட் நிறைய ஹோட்டல்ஸ் அவைலபிளாக இருக்குது ஓகே விவர்ஸ் இண்டியில் ஸ்டார்ட் பண்ண ஜேனி இங்கே கிளம்பாக்கத்தில் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்துக்குள்ளே என்ட்ரு ஓகே வியூவர்ஸ் இப்போ நம்ம இந்த கிளாம்பாக்கும் பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்கோம் இது பார்த்திங்கன்னா நம்ம சென்னை பயணிகள் எல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான பஸ் ஸ்டாப்பு இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு நிறைய இடத்துக்கு பஸ்ஸு போகுது இப்போ உதாரணமாக சொல்லணுன்னா உங்களுக்கு கோயம்பேடு ஆகட்டும் கிண்டி ஆகட்டும் மகாகவி பாரதி நகர் ஆவடி இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம் கிண்டியில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே நான் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் வந்து ரீச் பண்ணிட்டேன் டிராவல் டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் ஹவரில் வந்து ரீச் பண்ணிட்டேங்க நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது நீங்கள் கிண்டி சிப்கார்ட் பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கன்னா உங்களுக்கு எம் எயிட்டீன் எயிட்டீன் ஏ கட் சர்வீஸ் எல்லாமே இந்த கிளாம்பாக்கம் வரதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த பஸ்ஸோட டிக்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் தேர்ட்டி ஒன் ருபீஸுங்க டீலக்ஸாக இருந்தால் இதுவே சாதாரண கட்டணமாக இருந்தால் இன்னும் விலை கம்மியாக இருக்கும் வண்டலூர் ஸூலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸாக இந்த கிளாம்பாக்கம் பட் ஆனால் நீங்கள் கிளம்பாக்கம்க்கே வந்து இறங்கி இங்கேருந்து உங்களுக்கு சப்வேல இறங்கி நீங்க பக்கத்தில் மஃப்சல் பஸ் ஸ்டாண்ட் போகலாம் இந்த ரூட்டை நீங்க பார்த்துருப்பீங்க எப்படி கிளாம்பாக்கம் வரணுன்றது உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காமல் எங்களோட பெபிள் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க